தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட சடுதியான அதிகரிப்பு காரணத்தை வெளியிட்ட அதிகாரி. இலங்கையில் இந்த வருடத்தில் மட்டும் தங்கத்தின் விலை சுமார் அறுபதாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளதாக தேசிய ரத்தினக்கல் ஆபரணங்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி கொள்கையால் கடந்த வாரத்தில் மட்டும் தங்கத்தின் விலை சுமார் பதினையாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளதாக சபையின் உதவி பணிப்பாளர் இந்திக பண்டார தெரிவித்துள்ளார். ஒரு வார காலப்பகுதியில் மட்டும் தங்கத்தின் விலை பாரிய அளவில் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருடத்தில் நான்கு மாதங்களில் அறுபதாயிரம் ரூபாய் வரை தங்கத்தின் விலை அதிகரிப்பிற்கு பிரதான காரணம் உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிகரிப்பாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தங்கத்தின் கோரிக்கை அதிகரித்துள்ளமையினாலும் தங்கத்தின் விலை அதிகரித்து வருகிறது. இதேவேளை இந்த ஆண்டு இறுதிக்குள் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை சுமார் நான்காயிரம் அமெரிக்க டாலர்களாக உயரக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை குறைய வேண்டுமெனில் நாட்டின் மத்திய வங்கி தங்க இருப்புகளை வெளியிட வேண்டும் என உதவி பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.